கோவில்பட்டியில் பரப்புரை மேற்கொண்ட பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்கள் இருந்து அந்த பகுதிக்கு நலத்திட்டங்கள் எதையும் செய்யவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர், இரண்டாவது முறையும் நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த ஆட்சியில், கடந்த கால ஆட்சியில் இளம் பதவிகள் அதிகம்னு சொன்னாங்க. இப்ப அதை பத்தி பேட்டி கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்கிறாங்க. ஏன்னா டாஸ்மாக்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருது. ஆனால் இன்னைக்கு கடைகளை குறைப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா ஒரு கடையை கூட குறைக்கலாம், கடைகளை டாஸ்மாக் கடைகளை கூட்டிகிட்டே போறாங்க. தீபாவளிக்கு மட்டும் எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு வித்திருக்காங்க. இதுக்கிடையில கள்ளச்சாராயம் ஒரு பக்கம். இப்படியான ஆட்சி. இதுல பார்த்த ஒரு அமைச்சரை பார்த்தீங்களா, அனிதா ராதாகிருஷ்ணன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணாம் ஆண்டு ஐம்பது லட்சம் ரூபாய் கடன்ல இருந்தார். இன்னைக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்திருக்காரு அனிதா ராதாகிருஷ்ணன். யாருடைய பணம்? இந்த மாவட்ட மக்களுடைய பணம், இந்த நாட்டு மக்களுடைய பணம். கால்நடை மருத்துவர மக்கள் கால்நடை மந்திரியாக இருந்த அனிதா ராதாகிருஷ்ணன், நமது மதிப்புக்குரிய அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைச்சராக வந்தார். அம்மாவிடம் இருந்தார். அம்மாவை ஏமாற்றி விட்டு அங்கிருந்து ஓடி திமுகவுக்கு போனார். வருகின்ற தேர்தலை அனிதா ராதாகிருஷ்ணனை ஓட ஓட அந்த நாட்டிலிருந்து விரட்ட வேண்டும். செய்வீர்களா? செய்வீர்களா? அனிதா ராதாகிருஷ்ணன் போன்ற அமைச்சர்கள் நாட்டில் ஒருபோதும் உலா வர கூடாது. ஏன் பத்து அமைச்சர்கள் இருக்கிறார்கள். வெறும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு சாடிஸ்ட் அனிதா ராதாகிருஷ்ணன்.